S seven Aqua, hundred percent pure water, pure health. Two years pump warranty, one year full maintenance.
முருகு என்றால் அழகு என்று ஒரு சொல், அழகன் என்றால் முருகன் என்றுதான் பொருள். ஆறுபடை முருகன், ஆறுமுகன் என்று சொல்லுவாங்க. ஒரு ஒரு படைக்கும் ஒரு ஒரு முகன் அப்படின்னு சொல்லலாமா? ஆறுபடை வீட்டுக்கு மட்டும்தான் முருகன் சொந்தக்காரனா அப்படின்னா, இந்த மூன்று கலைகளும் ஒன்றாக சேர்கின்ற இடம்தான் நெற்றிக்கண். முத்தி பெற்றவர்கள் நிறைய பேர், ஆனால் சித்தி பெற்றவர்கள் என்று பார்க்கின்ற போது வெகு சிலர்கள் தான் உண்டு. சிவம் என்பது எங்கும் இருக்கின்ற பரம்பொருள். ஆனால் தமிழர்களுக்கு மட்டும்தான் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் தில்லை பேரம்பலம். ஓம் அருள்மிகு நம சிவாய போற்றி. ஓம் அருள்மிகு சிவாய நம ஓம் போற்றி. ஓம் அருள்மிகு ஆறுபடை முருகா ஆறுமுகா ஓம் சரவண பவா உங்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வயானை உடனமர் ஓம் அருள்மிகு சிவசுப்பிரமணிய தேவா ஓம் அருள்மிகு வெற்றிவேல் முருகா சேவர் கொடியானே மயில் வாகனனே உங்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. அன்புமிக்க முருகனடியார் பெருமக்களே மற்றும் உள்ள ஆன்மீக சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரின் திருவடிகளையும் வணங்கி இன்று முருகனை பற்றிய ஒரு அறிமுக கருத்துக்களை சொல்ல விழைகிறேன். முருகு என்றால் அழகு என்று ஒரு சொல், அழகன் என்றால் முருகன் என்றுதான் பொருள். அதனால் அழகுக்கு அப்பன் அழகப்பன். ஏன் அப்படி அதை சொல்கிறேன்னா, அழகு ஒன்று இல்லை என்றால் இந்த உலகத்தில் வாழ விருப்பம் குறைவாக தான் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாருக்குமே அழகு தான் விரும்புவாங்க, அசிங்கத்தை யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போ எந்த ஒரு பொருளையும் கவர்ச்சி வேணும். அந்த கவர்ச்சிக்கு அடிப்படை அழகு. அதனால் கவர்தல் என்பதற்கு அழகு. அப்படி இறைவன் அழகுமிக்கவன். அப்படி அழகுமிக்கவன் சிவபெருமான். சிவபெருமான் அழகன்தான். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழகன் என்று அவருடைய அதில் கவர்ந்தார் என்று, அதாவது உள்ளம் கவர் கல்வன் என்று தேவாரம் பேசும். அப்படி உள்ளம் கவர் கல்வன் என்று கவர்தல் என்பதற்கு, உள்ளம் கவர்தல் என்பதற்கு அந்த அழகு என்பது முக்கியம். அதனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழகனாக வர்ணித்து தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தே சொல்லுவாங்க. தேவாரத்தில் பெரிய புராணத்தில் சிறப்பாக சொல்லுவாங்க. அந்த வகையில் சிவபெருமானும் அழகு, அவரை வணங்கின அடியார்களில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அழகு, அவ்வண்ணமே முருகனும் அழகு. முருகன் அடியார்களுடைய சிறப்புகளை பேசும்போது அதுவும் அழகு. ஆகையால் முருகனை பற்றி பேசுவதில் நமக்கு ஒரு பெருமகிழ்ச்சி. அடுத்தது முருகன் என்று சொன்னால் ஆறுபடை முருகன், ஆறுமுகன் என்று சொல்லுவாங்க. ஒரு ஒரு படைக்கும் ஒரு ஒரு முகன் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு சொன்னால் சொல்லலாம். ஆறுபடை வீட்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதனால் ஒரு இடத்துல இருக்கிற சிறப்பு இன்னொரு இடத்துல இல்லைன்னு சொல்ல முடியாது. கலந்த நிலையில் ஒவ்வொரு தலத்திலையும் அதை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. வழிபாட்டு வழிபாடுகின்ற அன்பர்களும் வழிபாட்டில் இருக்கிற அன்பர்களும் அந்தந்த முருகனை அந்தந்த தலத்துக்கு போகும்போது அந்த உணர்வுகளோடு மகிழ்வாங்க. திருச்செந்தூருக்கு போனால் ஒரு சிறப்பு, பழனிக்கு போனால் ஒரு சிறப்பு, திருத்தணிக்கு போனால் ஒரு சிறப்பு. இதை ஒவ்வொரு தலத்திலையும் இந்த கந்தன் கருணை என்ற படத்தில் பார்க்கிற போது ஒவ்வொரு தலத்தினுடைய சிறப்புகளை அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. சரி, ஆறுபடை வீட்டுக்கு மட்டும்தான் முருகன் சொந்தக்காரனா அப்படின்னா, மலை உள்ள இடங்கள் அத்தனையிலையும் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையின் அடிப்படையில் மருதமலைக்கு இருக்குது. அப்போ மருதமலை மட்டும்தான் இருக்குதான்னா இன்னும் இருக்கிற பல இடங்களில் பல இடங்களில் இங்கே செங்கற்பட்டில் பார்த்தீங்கன்னா கூட இருங்குன்றம்பள்ளின்னு ஒரு மலை, சின்ன மலை, சிறப்பான ஒரு முருகனுடைய கோயில். அங்கே சிறப்பாக வழிபாடெல்லாம் செஞ்சு சிறப்பாக செய்கிறாங்க. அப்போ இருங்குன்றம்பள்ளியில் இருக்குது. செங்கற்பட்டிலேயே செம்மலை, செங்கற்பட்டு நகரத்துக்குள்ளேயே செம்மலைன்னு ஒரு பகுதி இருக்குது, அதுவும் மலை தான். ஆக அங்கேயும் முருகனுடைய திருவுருள். ஆக மலை இருக்கிற இடம் அத்தனை இடத்துலையுமே முருகனுடைய சிறப்பு. அங்கே ஒரு கோயில் இருந்தால் சிறப்பாக இருக்கும். மலையில் அமைச்சிருப்பாங்க முருகனை, ரொம்ப சிறப்பு. அவ்வகையில் சரி, முருகன் ஏன் ஆறு படை ஆறு முகன், ஆறு முகம் என்பதை இன்னொரு வகையில் நான் எப்படி கருதுகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த சித்தாந்தத்தில் சொல்லுவாங்க, யோகத்தில் சொல்லுவாங்க, குண்டலினி யோக சக்தி அப்படின்லாம் சொல்லுவாங்க, வாலை தேவின்னு சித்தர்கள் வழியில் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன இடம் அப்படின்னு சொன்னால், மூலாதாரம் தொடங்கி சகசிரதல வரலும் நம்மளுடைய உயிரினுடைய பயணத்தை சொல்லுவார்கள். உயிரினுடைய பயணம், அந்த உயிர் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் மூலாதாரத்தில் இருக்கிறது.
அது சக்தியாக சுருண்டு இருக்கிறது. அந்த ச சக்தியாக சுருண்டு இருக்கிற இடத்திலிருந்து அது புறப்பட்டால் அது ஒவ்வொரு இடமாக சென்று அடைந்து அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை தூண்டி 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 பேராற்றலாக மாறி சகசரதளத்தில் போய் நிற்கும். சகசரதளத்தில் போய் நின்று அது அங்கே போய் நிற்கிற வரையில் அத்தனை ஞானிகளும் சொல்லியிருக்காங்க, பாடியிருக்காங்க. முக்தி என்பது அது இடத்துல போய் நிற்பாங்க. நெற்றியில் வரும்போதே முத்தியும் ஒன்றா ஆகிடும். முத்தி என்பது சந்திரகலை, சூரியகலை, அக்னிகலை, இது மூன்றும் நம்மளுடைய உடலுக்குள்ளவே இருக்குது. இந்த மூன்று இடதுகண் சந்திரன், வலதுகண் சூரியன், மூலாதாரத்தில் உள்ளது அக்னி. இந்த மூன்று கலைகளும் ஒன்றாக சேர்கின்ற இடம்தான் நெற்றிக்கண். நெற்றியில் அதுதான் அந்த அந்த சுடர் என்பது ஒரு அக்கு என்பது தமிழில் சொல்லுவோம். கடைசி எழுத்து உயிரெழுத்தில் அந்த பட்டியலில் கடைசியில் அக்கு என்று சொல்லுவோம். அக்கு என்பது மூன்று புள்ளி. அந்த மூன்று புள்ளி தான் அது பாருங்க, அது மட்டும்தான் தனி எழுத்து. அதுக்கு பேர் ஆயுத எழுத்துன்னு நாம் சொல்லி கொடுத்துருக்காங்க பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள். ஆயுதம் என்பது மனிதனுக்கு ஆயுதமாக உள்ள ஆயுத எழுத்து என்பது முத்தியினுடைய முடிவு, முத்தி மு முச்சுடர். இந்த முச்சுடரை யார் ஒருத்தர் அதை அந்த முச்சுடரை கண்டார்களோ, முச்சுடரை ஒன்றாக சேர்த்தார்களோ, சேர்ந்து இருக்கிறதோ, அந்த சேர்ந்தவர்கள் அத்தனை பேர் முத்தியானவர்கள் அர்த்தம். முத்தியும் ஒன்றாக சேர்ந்தது சேர்கின்ற இடத்துல நெற்றி, அந்த நெற்றி இடத்துல சேர்கின்ற போதுதான் முத்தி பெற்றார்கள் என்று அர்த்தம். முத்தி பெற்றவர்கள் நிறைய பேர். ஆனால் சித்தி பெற்றவர்கள் என்று பார்க்கின்ற போது வெகு சிலர்கள் தான் உண்டு. அதில் நான் கேள்விப்பட்ட வரையில் வள்ளலார் மட்டும்தான் சித்தி பெற்றார் என்று நான் கேட்டிருக்கிறேன். ஏனென்றால் முத்தி என்பது முன்னூறு சாதனம், சித்தி என்பது அதனுடைய அகவலில் வரும். நிலைபேறுன்னு சொல்வார் அதை சித்தியை. அதனால் முன்னூறு சாதனமாக முத்தி இருந்தாலும் கூட நாம் நிலைபேறு அடைவதற்கு சித்தி தான் என்பதை அந்த அகவலில் சொல்கிறபடி நாம் சகசரதளத்தை கடக்க வேண்டும்.
இப்போ மு முருகனுக்கும் அந்த முக்திக்கும் என்னங்க சம்மந்தம்?
சக முருகனுக்கும்
முக்திக்கும் என்ன சம்மந்தம்?
முருகன் முத்திக்கு முதலாக அடிப்படையாக வருவது ஆறு ஆதாரங்களிலும் பயணித்து வருவதற்கே முருகனுடைய அருள் வேண்டும். முருகனுடைய அருள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆதாரத்திலையும் நீங்கள் அதை யோக மார்க்கத்தில் சொல்லுவாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் எத்தனை கலை இருக்கிறது என்று சொல்லுவாங்க. கலை என்று சொல்லுவாங்க. கிளை என்றால் இதழ்கள், இதழ் தாமரைன்னு சொல்கிற இதழ்கள்னு சொல்லுவோம். கலைகள் வந்து தொப்புள்ள வரும்போது எத்தனை பிரியுது, அநாத அநாகதத்தில் வரும்போது எத்தனை பிரியுது அப்படின்னு கலைகள் உண்டு. அப்போ இரு இரு இதழ் தாமரை, மூவிதழ் தாமரை என்று அதுக்கு பெயர் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் முருகன் ஒவ்வொரு கலையிலையும் அங்கே வரும்போது ஒவ்வொன்று புரியும். அதாவது எட்டு கலைன்னு சொல்லுவாங்க, எண் கலை சித்துனே சொல்லுவாங்க சித்தர் மார்க்கத்தில். ஆனால் ஆறு ஆதாரங்களிலும் பயணித்தவர்கள் மட்டும்தான் எட்டு கலை உணர்ந்தவர்களாக இருக்க முடியும். ஆக ஏழு என்பது ஆறு அறிவு என்பது மனிதர்கள் சராசரி இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அறிகின்றது இந்த மனத்தை கொண்டு அறிவது ஆறு அறிவு. ஆனால் ஏழாவது அறிவுக்கு போகிற போது மனம் தூய மனமாக இருந்து தூய பக்தி, தூய சிந்தனை, இதன் மூலமாக உயிர் தூய்மை பெறுகின்ற இடம்தான் ஏழாவது அறிவை நோக்கி போகின்ற பயணமாக அமையும். ஆனால் எட்டாவது போகிற போது அது எண்கலை சித்தையும் தன்னுள் அடக்கி கொண்டதாகவும் அடங்கி இருக்கும். ஏனென்றால் மேலே இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவருள் இன்றி எந்த சித்தர்களும் அதை பயன்படுத்த மாட்டாங்க. இறையருள் இன்றி, இறையருளுடைய அனுமதியின்றி தனக்கு தெரிந்திருந்தாலும் கூட அதை பயன்படுத்துகின்ற அறிவை, அந்த பயன்படுத்துகின்ற அந்த தகுதியை சர்க்குருவினுடைய அருள் இன்றி அவர்கள் அதை பயன்படுத்த மாட்டார்கள். வள்ளலார் அதை அத்தனையும் பெற்றிருந்தாலும் கூட அவர் பயன்படுத்தாததற்கு காரணம் இறைவனுடைய திருவருள் இன்றி அதை நாம் செய்யக்கூடாது என்பதற்காக கட்டளையின்றி அவர்கள் செய்ய மாட்டாங்க. ஒரு சாதாரணமாக நம்ம மனித வாழ்க்கையிலேயே நாம் பார்க்கிற போது குரு வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்கிறாரோ அது வரலும் கையாளுவாங்க. குருவினுடைய உத்தரவு இல்லாமல் அவங்க அந்த கலைகளை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கவும் மாட்டாங்க. குருவினுடைய அனுமதியோடு தான் சொல்லிக் கொடுப்பாங்க. சாதாரண இந்த கலையிலேயே கீழ்நிலையிலேயே இந்த நிலை என்றால், அப்போ முருகனை பற்றி பேசும்போது என்ன ஒரு செய்தியை சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், முருகனுக்கு முருகனை பற்றி பேசுவதனால இங்கே நான் இதை சொல்லியே ஆகணும். சிவன் தான் முதல்ல வந்தார். சிவம் என்பது எங்கும் இருக்கின்ற பரம்பொருள். ஆனால் தமிழர்களுக்கு மட்டும்தான் சிவன் முந்தியா முருகன் முந்தியான்னு ஒரு சந்தேகத்துக்கு வருவதற்கு இடமே உண்டு. தமிழர்களை தவிர மற்ற இந்த உலகத்தில் யாருக்குமே இந்த சந்தேகத்துக்கு இடமே கிடையாது. எந்த மொழியில் இருக்கிறவங்களும் எந்த நாட்டில் இருக்கிறவங்களும் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் தமிழுக்கு மட்டும்தான் முதல் முதல் முருகன் வந்ததே தமிழ்நாட்டில் தான். அதை கண்டிப்பாக அதாவது உருவா உற்பத்தி பண்ண மாதிரி நம்ம அதை சொல்லணும். ஏனென்றால் தமிழர்கள்கிட்ட தான் முருக வழிபாடும் சிவ வழிபாடும் இருந்ததுக்கு அடையாளங்கள் நமக்கு சொல்லுகின்ற அந்த சங்க இலக்கிய நூல்களெல்லாம் சொல்கின்றன. தொடக்க நூல்கள் தமிழில் வந்தது மொத்தம் முருகனை பற்றி பேசும், அது சிவனை பற்றியும் பேசும். அடையாளங்கள் குறியீடுகள் அத்தனையும் இங்கே தமிழ்நாட்டில் தான் உண்டு. அதனால் முருக வழிபாடு என்பது வெளிநாடுகளில் கிடையவே கிடையாது. தமிழில் தான் இருந்தது, தமிழ்நாட்டில் தான் வந்தது, தமிழால் தான் வந்தது, மொழியில் முதன்மையாக இருந்தது. அதனால தான் முருகு என்றாலே அழகுன்னு சொல்லும்போது முருகன் என்றால் தமிழ்னு சொல்லலாம். தமிழ் தான் முருகன், முருகன் தான் தமிழ் என்று சொல்லணும். ஆனால் சிவனிடத்தில் வரும்போது இரண்டாக பிரியும். ஆதியில் இரண்டாக இருக்கும். ஒன்று என்றால் அவனுக்கு இரண்டு கண்கள், தமிழ் ஒரு கண் என்றால் வடமொழி ஒரு கண்.
இந்த கேள்வியை வள்ளலார்கிட்ட சொல்லும்போது தாய்மொழி எங்களுக்கு அதுதான் அப்படின்னு சொன்னால் அவங்க வலியுறுத்தினாங்க. ஒரு இடத்துல வள்ளலார் இடத்துல வாதத்துக்காக அவரை கூப்பிட, அவர் வாதத்திற்காக முறையிடுறாங்க. அப்
இப்போ இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு முடிவு ஒன்று கொடுத்துட்டு அடுத்த பதிவில் பார்க்கலாம் சொல்லுங்கய்யா.
அப்படியா?
ஆ, இதுக்கு ஒரு முடிவு கொடுங்க.
ஆ சரி. இப்போ இதை மட்டும் இந்த இந்த கருத்தை மட்டும் சொல்லி அடுத்த விரிவு இன்னும் அடுத்த பதிவு போவோம். இதில் முருகனுடைய அந்த சிவனுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னால் ஆதி கடவுள் சிவன் தெரியாதா? தெரியும். ஆனால் இருந்தும் கூட அவருக்கு இரண்டு கண்களாக இரண்டு மொழியை பதிவு செய்தவர்கள் அதை வள்ளலார் இடத்துல வந்து கேட்கிற போது வடமொழி தான் சமஸ்கிருதம் தான் தாய்மொழி என்று சொல்லும்போது வள்ளலார் அதை மறுத்து தந்தை மொழி என்று அவர் ஏற்றுக்கொண்டார். ஏன் என்றால் வள்ளலார் சண்டை போடாதவர், அவர் அவர் சாத்விகமானவர், அவர் சண்டை போட விரும்பாதவர், அவர் சன்மார்க்கத்தில் இருக்கிறவர், அவர் பேதம் பார்க்காதவர். அதனால் அவர் யாரையும் யாருடைய மனமும் கெடக்கூடாது என்பதற்காக வந்த அந்த அதுக்குரிய தகுதி பெற்றவர் என்பதனால் அவர் சண்டை போட விரும்புவதா விரும்பாததனால் அவர் போட்டியில் எனக்கும் தாய்மொழி தான் என்று சொல்லாமல் தமிழ் தந்தை மொழி என்று அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் அந்த நிகழ்ச்சி என்று சொல்லி அடுத்த சந்திப்பில் மீண்டும் முருகனை பற்றி சிந்திப்போம் என்று சொல்லி இந்த உரையை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.